ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆண் பெண் வசியம் செய்யக்கூடிய ராஜ குளிகை வசிய மருந்து. இது வந்து பேரே வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. மாந்திரீகர்களாக இருந்தாலும் சரி இந்த வசிய மருந்தை பற்றி தெரியாது. ரொம்பவும் ஆழமாக ஆராய்ச்சி செய்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆதி காலத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ராஜ குளிகை வசிய மருந்து. இந்த மருந்தை முழு விவரத்தோட இது எப்படி செய்யப்படுது, எப்படி கொடுக்கப்படுது, எப்படி வேலை செய்யுது அப்படின்னு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பலவிதமான வசிய மருந்துகளை நம்மளுடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது குளிகை, இடுமருந்து, வசிய மருந்து, மூலிகை மருந்து, குளிகை மாத்திரை, இது மாதிரி நிறைய வசிய மருந்துகளை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வசிய பஸ்பம் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது வந்து ஒரு கடுமையான ஒரு மருந்து முறையாகும். இந்த மருந்து வந்து ரொம்பவும் அரிதாக செய்யக்கூடிய பல தரப்பட்ட விஷத்தன்மை வாய்ந்த பூச்சி இனங்களையும் மூலிகை இனங்களையும் பக்குவப்படுத்தி விஷம் நீக்கி அதை வந்து கலந்து அரைத்து எந்த நபருடைய சம்மந்தப்பட்டிருக்குதோ அந்த நபருடைய அழுக்கு, ரத்தம் இதெல்லாம் எடுத்து அது கூட சேர்ந்து மூலிகை மருந்து உண்டாக்கி அதுக்குன்னு தனித்துவமாக ஜபம் செய்து கொடுக்கப்படுது. இதுதான் வந்து இந்த ராஜ குளிகை மருந்துடைய ஒரு பேசிக் செய்முறை. இது வந்து எவ்வளோ கடுமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய வசிய மருந்து நம்ம செய்து ரெடியாக வச்சுருப்போம். அது வந்து நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். தேவைப்பட்ட போது வந்து பாடம் பண்ணி ஒருத்தருக்கு இந்த அழுக்கு கலந்து கொடுமா, ரத்தத்தை கலந்து கொடுமான்னு சொல்லி நம்ம கணவன் மனைவி வீட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்தாலும் பலரும் வந்து வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து இவனை திருத்தவே முடியாது, இவனை திருத்தவே முடியாது முடிவுக்கு பண்ணி டிவோர்ஸ் போகிற அளவுக்கு இருப்பாங்க. எவ்வளவுலாம் செலவு பண்ணி பார்த்தோம், வசிய மருந்து கொடுத்து பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கே ஆகலை, இந்த ஆள் மாறவே இல்லை, இவரை மாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு முடிவுக்கு வந்த நபர்கள், வசிய மருந்து கொடுத்து கொடுத்தே வேலை செய்யாத போன நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நபர்களுக்கெல்லாம் ஏற்கனவே வலுவாக வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு இந்த மருந்து கொடுக்கலாமான்னா நிச்சயம் அவருக்கு தான் இந்த மருந்தே. சரிங்களா? இந்த வசிய மருந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, பூச்சி இனங்கள், இதுக்கு உண்டான நிறைய பூச்சி இனங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்கிறதுனால பலரும் வந்து அது சம்மந்தமாக கேள்வி கேட்கறதுனால இந்த பதிவில் அதை நான் மறைச்சிடுறேன். நிறைய மூலிகைகள், வசியத்தன்மை மூலிகைகள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மூலிகைகளோடு சேர்த்து மிக முக்கியமான மூலிகையோட இப்போ ஒரு ஆணுக்கு கொடுக்கணும், ஒரு பெண் கொடுக்கணும், மனைவி வந்து கணவனுக்கு கொடுக்கணும்னா அந்த மனைவியுடைய முடி, ரத்தம், அழுக்கு இதெல்லாம் கலந்து ஒரு ஆணுக்கு வந்து இந்த மருந்து வந்து பிரத்யேகமாக செய்யப்படுகிறது. இந்த மருந்து செய்த உடனே இந்த மருந்துக்கு உண்டான ஆண் பெண் மோகினி வசிய மந்திரத்தை அந்த மருந்துக்கு உச்சாடனம் செய்கிறார்கள். தேவதையோட அனுமதியோட வசிய பதுமைகள் மூலியமாகவும் வசிய மந்திரங்கள் மூலியமாகவும் அந்த மருந்துக்கு உருவேற்றுறோம். அது இரண்டாவது சக்தி, மந்திரப்புடம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரப்புடம் போட்ட ராஜ வசிய குளிகை. இந்த மருந்தை நம்ம அந்த நபருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவன் என்னதான் புளி சாப்பிட்டாலும் சரி, வசிய மருந்து எடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நிச்சயமாக அவனால் அதில் மீண்டு வரவே முடியாது. அந்த மனைவி விட்டு பிரியணுன்ற எண்ணமே அவனுக்கு வராது. ஆளே தலைக்கீழாக மாற்றும். இது எத்தனை நாளில் மாற்றும் அப்படின்னா அரை மண்டல காலத்துக்குள்ளேயே 24 நாளுக்குள்ளேயே மாற்றிடும். ஆனால் இந்த மருந்து செய்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். உடனேலாம் ரெடி பண்ண முடியாது. இந்த மருந்து செய்கிறதுக்கே ஒரு 90 நாள் ஆகும். அப்பேற்பட்ட அற்புதமான வசிய மருந்து இந்த ராஜவசிய குளிகை மருந்து. இது எதுக்காக வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க என்னென்ன வழிகள் இருக்குது இந்த வசிய மருந்தில் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை கொடுத்துட்ருக்கிறேன். மற்றபடி வந்து வேறு எதுவும் காரணத்துக்காக நீங்கள் சொல்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்குண்டான வழிமுறைகள் தாந்திரிகத்திலையும் மாந்திரிகத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம சித்தர்களால் வழி வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை நான் செய்யக்கூடிய நபர் வந்து சரியான ஆளா இல்லையான்றதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். கண்டவங்கிட்டலாம் போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து நம்ம வாழ்க்கையை நம்மளே அழிச்சுக்கிட்டு நம்ம தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல நபர்கள்கிட்ட போங்க, உங்கள் வாழ்க்கை பிரச்சனையை தீர்த்துக்கங்க, வசிய மருந்து நல்ல முறையில் பயன்படுத்துங்க, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரிவினை என்பது நீங்கி அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வழி எதுனா, நம்ம ரொம்ப அதிகமாக நேசித்த ஒருத்தர் நம்மளை விட்டு பிரியக்கூடிய தருணம். அந்த தருணத்தில் அந்த நபர், அந்த பிரிவால் பாதிக்கப்படக்கூடிய நபர் வந்து என்ன முடிவு எடுப்பார்னு சொல்ல முடியாது. தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாம், அல்லது தன்னை தானே அழிச்சிக்கலாம், என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு இன்னொரு நபர் மேலே ரொம்ப பிரியத்தை ரொம்ப வலுவாக வச்சுட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரிய முடியாது. அந்த பிரிவு வந்து அந்த மனம் வந்து தாங்காது. அப்பேற்பட்ட நபர்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். வேண்டிய அன்பர்கள் ஆலய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது சம்பந்தமான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல நபராக இருந்தானா அதை நான் வந்து உங்களுக்கு செய்து கொடுக்குறேன். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.